இந்த வீடியோவில் நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கிளாஸ் 7ல் இருக்க மலைப்பொழிவு அப்படின்ற கவிதை பேர் தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் சாப்டரோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ ப்ளீஸ் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாம் டைமில் உங்களுக்கு சர்ச் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமே இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். மலைப்பொழிவு இந்த கவிதை எழுதின ஆசிரியர் kannadasan அவர்கள். இவங்களை பற்றின ஒரு சின்ன ஆசிரியர் குறிப்பை வந்து இந்த வீடியோவோட எண்டில் பார்க்கலாம். இப்போ நம்ம நுழையும் முன் பகுதி பார்த்தலாம். ஏன்னா எக்ஸாமில் 1 மார்க் கொஷின்ஸ் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன டீட்டெயிலிங்குமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். உலக மக்கள் வந்து சாதினாலையும் மதத்தினாலையும் பேசுகிற மொழியினாலையும் நிறைய பிரிஞ்சு அப்படியே செக்மெண்ட்டாக இருக்காங்க. இந்த பிரிவினை காரணமாக தான் மக்கள்கிட்ட நிறைய முரண்பாடுகளும் மோதல்களும் அடிக்கடி வந்துட்டே இருக்கு. ஸோ நம்ம இப்படிலாம் இருக்கக்கூடாது. எல்லார்கிட்டையும் அன்பு காமிச்சு எல்லார்கிட்டையும் அன்பை சம்பாதிச்சு அமைதியாக நம்ம வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்ற நல்ல நெறிகளை வந்து இயேசு பிரான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பாடலில் வந்து இயேசு அவர்கள் வந்து தன்னோட சீடர்களுக்கு வந்து அப்பப்போ உபதேசம் கொடுப்பாங்க, அட்வைசஸ் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ இதே மாதிரி தான் இந்த பாட்டலையும் வந்து ஒரு தடவை என்ன பண்ணுறாரு, அவங்களோட சீடர்கள் எல்லாம் முன்னாடி உட்கார வச்சு இவர் ஒரு குன்றின் மேலே, சின்ன குன்று அப்படின்னா ஒரு சின்ன குட்டி மலை மாதிரி இருக்கும் சரியா, அந்த குன்றின் மேலே ஏறி உட்காந்து வாழ்க்கைனா என்ன, வாழ்க்கையில மனிதர்கள் வந்து எப்படி வாழணும் அப்படின்றதெல்லாம் ஒரு அறிவுரை மாதிரி சொல்றாங்க. அதை தான் அந்த பாடலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ மொத்தம் இதில் வந்து 8 ஸ்டான்ஸாக இருக்குது. இதில் கடைசி 3 ஸ்டான்ஸாக வந்து நம்மளுக்கு மனப்பாட பகுதியாக வந்துடும். ஸோ நான் ஒவ்வொரு ஸ்டான்ஸாகவும் படிச்சுட்டு அதுக்குண்டான விளக்கத்தை வந்து சொல்கிறேன், சரியா? சாந்தமுடையோர் பேறு பெற்றோர் என்ன தத்துவமும் சொன்னார். இந்த தாரணி முழுவதும் அவர்களுக்கு உரியது தலைவர்கள் அவர் என்றார். ஸோ சாந்தம் அப்படின்னா அமைதி, ஓகே? நம்ம வாழ்க்கையில நம்ம அமைதியாக இருக்கிறவங்க தான் ரொம்ப பேறு பெற்றவங்க, ரொம்ப பெருமையானவங்க அப்படின்ற ஒரு தத்துவத்தை வந்து யார் சொல்றாரு, இயேசு பிரான் வந்து சீடர்கள்கிட்ட வந்து சொல்லி கொடுக்குறாரு. இந்த தாரிணி முழுவதும், தாரிணின்னா இந்த உலகம்னு அர்த்தம், சரி? நம்ம இருக்கக்கூடிய இந்த இடம், இந்த உலகம், இந்த உலகத்துல முழுவதுமே அவங்களுக்கு தலைவராகக்கூடிய எல்லா தகுதிகளும் இருக்கு. யாருக்கு தலைவராகக்கூடிய தகுதி இருக்கு? சாந்தமா, அமைதியா, பொறுமையா இருக்கிறவங்களுக்கு. எதை எடுத்தாலும் அடாவடியா கோமா இருக்கிறவங்களை வந்து தலைவரா வந்து தன்னோட தொண்டர்களை வழி நடத்த மாட்டாங்க. அதனால பொறுமை எப்பவுமே ரொம்ப முக்கியம். பொறுமையா இருந்தோம்னா இந்த உலகத்தை ஆளக்கூடிய தலைவர்கள் மாதிரி ஒரு பொறுப்பு வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதுக்கு வந்து தகுதியும் நம்ம வந்து அடைவோம்னு சொல்லியிருக்காங்க. யார் சொல்லியிருக்காங்க? நம்மளோட இயேசு பிரான் வந்து சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஸ்டான்ஸா வந்து மாந்தரின் வாழ்வில் தேவைப்படுவது சாந்தம்தான் என்றார். அது மண்ணையும் ஆளும் விண்ணையும் ஆளும் மகத்துவம் பார் என்றார். இயேசு பிரான் அதுக்கு அடுத்ததுல என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்களோட ஓகே மனிதனோட வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான என்னது? சாந்தம், அமைதி, பொறுமை, இது எல்லாமே வேணும். இப்படி ஒரு மனிதர்கிட்ட சாந்தம், அமைதி, பொறுமையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து இந்த மண்ணையும் ஆழுவாங்க, விண்ணை ஓகே வானம் அளவுக்கு இந்த விண்ணையும் ஆள்ற அளவுக்கு தகுதியானவங்க அவங்க தான் இந்த பார் முழுவதுமே ரொம்ப மகத்தானவங்களா வாழ்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மூணாவது ஸ்டான்ஸா, சாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம் இது, தர்மம் ஒன்றை நம்பிய பிறகே அடங்கிவிடும் கலகம். ஸோ இந்த உலகத்து மக்கள் எப்படி இருக்காங்க? சாதியினாலும் பேதங்கனாலும் நிறைய பிரிஞ்சு போய் அடிக்கடி சண்டை போட்டுட்டே இருக்காங்க இல்லையா? ஆனா நம்ம வாழும்போது இந்த சாதி, மதம், மொழி இதெல்லாம் ஒரு அப்பாற்பட்ட விஷயம். நம்ம அன்பா, நேசமா, இல்லை தர்மத்து வழியில வாழணும் அப்படின்னு நினைச்சாவே போதும், இந்த மாதிரி கலகங்கள் எல்லாமே அடங்கி எங்க போகும்னே தெரியாம போகிடும். சரியா? ஸோ நம்ம உலகத்துல மொழி, சாதி அதெல்லாம் அப்பாற்பட்டது தாண்டி நமக்கு தர்மம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில வந்து மேற்கொள்ளணும். ஸோ ஃபோர்த்து ஸ்டான்ஸா, ஓதும் பொருளாதாரம் தனினும் உன்னத அறம் வேண்டும், புவி உயர்வும் வாழ்வும் இல்லாதான வாழ்வினை பெற வேண்டும். நம்ம என்னதான் பொருளாதாரத்துல நம்ம வந்து உயர்ந்தாலுமே நமக்கு அந்த பொருளாதாரம் நமக்கு கிடைச்ச பிறகும் அதுல ஒரு அறம் வேணும். அறம்னா நேர்மை வேணும். நேர்மை இல்லாம நம்ம எந்த ஒரு தொழிலையோ எந்த ஒரு பொருளாதாரத்தையோ நம்ம வந்து ஈர்க்க முடியாது. இந்த புவி, இந்த பூமி, ஓகே, நீ எந்த அளவுக்கு பூமியில வந்து உயர்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி உன்னோட வாழ்வுக்கு அந்த அறம் அப்படிங்கிறது உண்மை அப்படிங்கிறது கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மனுஷன்னா இப்படிலாம் வாழணும், ஒரு அறத்தோடையும் ஒரு அன்போடையும் அமைதியோடையும் தான் வாழணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபிஃப்த் ஸ்டான்ஸா, இரக்கமுடையோர் பேறு பெற்றோர் என இயேசு பிரான் சொன்னார். அவர் இரக்கம் காட்டி இரக்கத்தை பெறுவார், இதுதான் பரிசு என்றார். ஸோ இயேசு பிரான் அப்புறம் என்ன சொல்றாரு? இரக்கம் இருக்கு இல்லையா, ஈகை பண்பு, மற்றவங்களுக்கு வந்து இரக்கம் காமிக்கணும், மற்றவங்களை வந்து மனசார கூட காயப்படுத்திடக்கூடாது அப்படின்ட்டு நல்ல குணங்கள் நிறைய பேர் இருக்குங்க இல்லையா? இப்படி இந்த இரக்க குணம் உடையவங்க மட்டும்தான் ரொம்பவே ஒரு பேர் பெற்றவங்க, ரொம்ப பெருமைசாலி, பாக்கியவாதி அப்படின்ட்டு யாரு சொல்லியிருக்காரு? இயேசு பிரான் சொல்லியிருக்காரு. ஏன்னா இவங்க மற்றவங்க மேல காட்டுற இரக்கம் வந்து கடவுள் வந்து இவங்க மேல காமிப்பாங்க இல்லையா? சரியா? நம்ம சொல்லுவாங்க இல்லையா, நீ வந்து ஊராம்பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தம்பில தானா வளரும்ட்டு. அதே மாதிரி நீ வந்து உன்னை சுற்றி இருக்கிறவங்க மேல இரக்கத்தை காமிச்ச அப்படின்னா அந்த கடவுளே உன் மேல இரக்கம் காமிச்சு உனக்கு வேண்டியது எல்லாமே வந்து கொடுப்பாரு. இதுதான் அவனுக்கு வந்து மிக சிறந்த பரிசு. ஒரு நல்ல மனுஷனுக்குன்னா பரிசு கொடுக்கணும் இல்லையா? ஸோ கடவுள் இவர் மேல இரக்கத்தை காமிக்கிறாரு, இவர் மேல அன்பை காமிக்கிறாரு அப்படிங்கும்போது இதை விட பரிசு என்ன இருக்க முடியும்? ஸோ நீ மற்றவங்களுக்கு இரக்கத்தை காமி அப்படின்னு இயேசு பிரான் வந்து சொல்லியிருக்காரு. மனிதர்கள்னா இரக்கமுடையவங்களா இருக்கணும் அப்படின்ட்டு சீடர்கள்கிட்ட வந்து அட்வைஸ் பண்றாங்க. இப்போ நம்ம அடுத்ததா பார்க்க போற 3 ஸ்டான்ஸா தான் மனப்பாட பகுதி. சரியா? வாயும் வயிறும் ஆசையால் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம், அவர் தூய மனதில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். ஸோ நீ உன்னோட தேவைக்கு வந்து ஆசையில போய் விழுந்துடுற, தப்பான போய் செயலை விழுந்துடுற, ரொம்ப பேராசைப்படுற அப்படின்னா உன்னோட வாழ்க்கை வந்து கண்டிப்பா பாலைவனமாயிரும். பாலைவனம் அப்படின்னா எந்த ஒரு செடி புல்லு பூண்டு கூட முளைக்காத இடம், யாருக்கும் யூஸ்ஃபுல் ஆகாத ஒரு இடமா மாறிடும். சரியா? அதே இது உன்னோட தூய மனசால, தூய மனசுனா மனசுக்குள்ள எந்த ஒரு வெஞ்சன்ஸும் இல்லாம தூய மனசால நம்மளும் வாழ்ந்து மற்றவங்களும் வாழணும் அப்படின்னு நீ நினைச்ச அப்படின்னா உன்னோட வாழ்க்கை வந்து ஒரு சோலை மாதிரி ஆயிரும். எங்க பார்த்தாலும் பூக்கள் நிறைஞ்சு பசுமையான ஒரு சோலை வனம் மாதிரி உன்னோட வாழ்க்கை வந்து மாறும்னு சொல்றேன். சரியா? எந்த ஒரு பேராசைப்படக்கூடாது. அப்படி பட்ட அப்படின்னா உன்னோட வாழ்க்கை யாருக்கும் உதவாத ஒரு பாலைவனமாயிரும்.
அது இல்லாமல் தூய மனசோட நம்மளும் வாழ்ந்து மற்றவங்களும் வாழணும் அப்படின்னு நினச்சேன்னா உன்னோட மனசு வந்து சோலை மாதிரி இருக்கும், சோலை வனம் மாதிரி இருக்கும். சரியா? இப்போ அடுத்த பாட்டு. தம்மையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு தினம் தள்ளாடும் என்றும் பிற நாடு என்றும் பேசும் பொய்யுறவு. இந்த உலகத்துல வந்து நிறைய சண்டை சச்சரவு இருக்கும்ல. இந்த சண்டை சச்சரவுனால நம்ம மற்றவங்க மேல கோவப்படுறோம், மற்றவங்களை காயப்படுத்துறோம் அப்படின்னா அந்த காயம் வந்து அவங்களுக்கு மட்டும் கிடையாது, நம்ம மனசுக்கும் நமக்குமே அது ஒரு மன பாரத்தை வந்து ஏற்படுத்திட்டே இருக்கும். மனசுல வந்து ஒரு பாசிட்டிவிட்டி இருக்காது, ஒரு மனசாந்தி வந்து நமக்கு வந்து இருக்கவே இருக்காது. ஸோ இப்படி சண்டை சச்சரவு பிறரை வந்து கஷ்டப்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நம்மையும் வாட்டி மற்றவங்களையும் வந்து கண்டிப்பாக வந்து வாட்டும். இது வந்து என்னோட நாடு, நீ என்னோட எல்லைக்குள்ளே வரக்கூடாது, அது வந்து உன்னோட நாடு, இது உன்னோட எல்லைக்குள்ளே நான் வரமாட்டேன், வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி என் நாடு பிறர் நாடு, இது என் இடம் உன் இடம் அப்படின்ட்டு ஒரு சண்டையெல்லாம் பேசுகிற பேச்சு வந்து கண்டிப்பாக அது தப்பாக தான் இருக்கும். சரியா? அப்படி பண்ணக்கூடாது. எல்லாமே நம்ம ஒரு உலகத்துல தான் வந்து அடங்கியிருக்கும். அதனால் யாருக்கிட்டேயும் யார் மேலேயும் எந்த ஒரு கோவத்தையும் வந்து காமிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கடைசி சென்ஸை பார்த்தலாம். இமைக்கும் போதிலும் ஆயிரம் போட்டி, எத்தனை வீண் கனவு தினம், இவை இல்லாது அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு. ஸோ நம்ம இப்போ ஒரு நொடியில, ஒரு இமைக்கிற நொடியில கூட எவ்வளோ போட்டி நடக்குது. ஒரு இடத்துக்கான போட்டியாகட்டும், ஒரு சண்டையாகட்டும், நீ பெருசா நான் பெருசா பார்க்குற போட்டி, இது மாதிரி எவ்வளோ விஷயங்கள் வந்து இந்த உலகத்துல நம்மளை சுற்றி நடந்துகிட்டே இருக்கு. இது எல்லாமே ஒரு வீண் கனவு தான், ஒரு நடக்காத ஒரு விஷயம் மாதிரி தான். ஸோ இந்த ஒரு சண்டைகள் எல்லாமே இல்லாமல் தினமும் அமைதியாக எப்படி வாழணும் அப்படின்ற ஒரு முறையை தான் நம்ம வந்து வாழ்க்கையில வந்து கையாண்டுட்டே போகணும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட இதயம் வந்து மலை எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக பெருசாக இருக்குது, ஸோ நம்மளோட இதயம் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக பெருசாக நம்மளால் வந்து உணர முடியுமா. ஸோ இதை தான் வந்து இயேசு பிரான் வந்து தன்னோட சீடர்கள்கிட்ட வந்து அறிவுரையாக சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பாடல் எழுதின ஆசிரியர் kannadasan அவர்கள். இப்போ இவங்களை பற்றின ஒரு சின்ன நூல்வெளியும் ஆசிரியர் குறிப்பும் வந்து பார்த்தலாம். இவரோட இயற்பெயர், அதாவது இவங்களோட ஒரிஜினல் நேம் வந்து முத்தையா அப்படிங்கிறது. இவர் வந்து கவியரசி அப்படின்ற சிறப்பு பெயராலும் வந்து எல்லார மத்தியிலும் வந்து சொல்லப்படுறார். கவியரசுனா யாரு? kannadasan அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவருக்கு வந்து அந்த பட்டப்பேரை வந்து அமைஞ்சிருக்கு. இவர் வந்து காவியம், கதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாடகங்கள், புதினங்கள்லாம் நாவல்ஸ்னு அர்த்தம். புதினங்கள் இந்த மாதிரி நிறைய இலக்கிய வடிகள் சம்பந்தமான நிறைய நூல்களை வந்து எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய வந்து திரைப்பட பாடல்களும் நிறைய எழுதி அவ்வளோ பாட்டு வந்து எம்ஜிஆர் காலத்து பாட்டெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக நிறையா வந்து எழுதியிருக்காங்க. நீங்கள் யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்த்தா உங்களுக்கு வந்து லைனாக தெரியும். நம்ம kannadasan அவர்கள் வந்து தமிழக அரசவை கவிஞராகவும் வந்து இருந்திருக்காரு. இயேசுவோட வாழ்க்கை வரலாற்றை இவரோட அறிவுரைகளையும் கூறும் நூல் தான் இயேசு காவியம் அப்படின்றது. சரியா? இந்த நூல்ல இருந்து மலைப்பொழிவு அப்படின்ற பகுதியில இருந்தா ஒரு சின்ன பாடல் வந்து நமக்கு இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ புரிஞ்சிருந்தாலும் உங்களுக்கு நான் சொன்ன விதம் பிடிச்சாலும் கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் குரூப்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay, thank you.